உறவுகளுக்கு வணக்கம். இந்த நிகழ்வு வந்து அப்படியே நடந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம ஆர்டிஐ மாநாடு நடத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான். இதை முழுக்க முழுக்க மக்களாகிய நாமளே முன்னெடுத்து நாமளே வந்து நமக்கான பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக எடுக்கப்படுகிற ஒரு முயற்சி தான் இது. ஹக்கீம் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனோ இல்லை தியாகராஜன் ஒரு பெரிய கோடீஸ்வரனோ இல்லை ஞானசேகர் பெரிய கோடீஸ்வரனோ இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் பெரிய கோடீஸ்வரனோ இல்லை நான் பெரிய கோடீஸ்வரனோ கிடையாது. ஏன்னா எல்லோரும் ஒரே ஆள் வந்து பணத்தை போட்டு செலவு பண்ணுறதுக்கு, அதனால் எல்லாருமே அன்றாட வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான். இந்த சமூகத்தில் ஏதோ ஒன்று நல்லது நடக்கணுங்கிறதுக்காண்டி நம்ம எடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் முயற்சி தான். இந்த சட்டம் வந்து கிட்டத்தட்ட 19 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு. நம்ம இந்த ஆர்டிஐ மாநாடு நடத்தும் போது அது 20வது வருடமாக வந்து மாறும். ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான இந்த ஆண்டுகளாக அதை 20வது ஆண்டாக நம்ம கொண்டாடுவதற்கும் அது கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
அன்புக்குரியவர்களே, தமிழகத்தில் இவரை தெரியாததே கிடையாது. நம்முடைய ஆர்டிஐ என்கின்ற இந்த வலிமையான சட்டத்தை கொண்டு செல்வதற்கு தமிழகம் கண்டெடுத்த ஒரு முத்துப்பிள்ளை. ராமநாதபுரம் மாவட்டம் ரொம்ப வறட்சியான மாவட்டம்னு சொன்னார் தாயே. அந்த மாவட்டத்தில் இருந்து மிக செழுமையாக ஆர்டிஐ என்கின்ற இந்த சட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடுமையான பணி. இவரெல்லாம் போய் அந்த ஊர்ல நீங்க பார்க்கணும்னா நம்மளை பில்லா படத்துல ரஜினியை கண்டம் கட்டி எங்கேயோ கூட்டி போய் அது மாதிரி போகணும். முத முத இவரை பார்க்க போகும்போது நீங்க முதல் காரைக்குடி வந்துருங்க, அப்புறம் தேவக்கோட்டை வந்துருங்க, அங்கிருந்து மங்களக்குடி வந்துருங்க, அங்கிருந்து இந்த முக்கில் இறங்குங்க, அங்கிருந்து உள்ள உங்களை டூ வீலர்ல கூட்டிட்டு வருவாங்க. அப்படி ஒரு உள்ளார்ந்த கிராமத்துல இருந்து கொண்டு இன்று இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய காதலால் தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பணியை ஒரு பக்கத்தை செய்துவிட்டு, அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் விவசாய பணியை செய்து கொண்டு, அது சந்தோஷமாகவே செய்ய முடியாது. ஊர்ல போய் பார்த்தாலும் தெரியும், பாலம் பாலமா வெடிச்சிருக்கும் அந்த பூமி. அந்த பூமியிலே விவசாயம் செய்து கொண்டு இன்னைக்கு இந்த சமூக மாற்றத்திற்காக, சமூக முன்னேற்றத்திற்காக, தமிழக மக்களை ஒரு எழுச்சியுற செய்வதற்காக பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து தன்னுடைய காணொலி காட்சியில பதிவிட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய அருமை சகோதரர் CommonMan முருகேசன் அவர்கள் அவர் தொடர்ந்து இந்த டீமை வந்து எடுத்துட்டு போறத ஒரு பெரிய தூணாக இன்றும் நம்மோட பயணிச்சுட்டே இருக்காரு. அவருக்கு வந்து என்றென்றும் தமிழகமே நன்றி கடன் பட்டிருக்கு. அவர் நம்மோடு ஒரு 10 நிமிடம் நம்மோடு உரையாற்றுவார். மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி தல, மகிழ்ச்சி. எல்லா உறவுகளையும் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம அந்த திருநெல்வேலி தென்காசி பகுதியில் நம்ம வந்ததே இல்லை. இதுதான் முதல் முறை நான் வர்றேன். எனக்கு வயசு 44 ஆச்சு. அதுலேயும் குறிப்பாக அண்ணன் நாகராஜ் அண்ணன் நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பெரும்பாலும் நம்ம ரொம்ப லாங்காக ட்ராவல் பண்ணி நம்ம போகிறது கிடையாது. ஏன்னா விவசாய டைம் வேறு இருக்குது. நம்ம ஒரு முறை சென்னைக்கு விவசாயத்துக்கு வகுப்புக்கு போயிட்டு வரும்போது அங்கே விவசாயிகள் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நான் ஒரு நாள் வெளியில் போனதுக்கு. ஸோ அந்த வேலையும் பார்த்துட்டு தான் நம்ம இந்த பொதுநல வேலையும் நம்ம பார்க்குறோம். காலையில் நாங்கள் வீட்டில் கிளம்பும்போது மணி 1:30 மணி காலையில் அதிகாலை 1:30க்கு கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர் பைக்கில் வந்தோம். பைக்கில் வந்து ஒரு இடத்துல பைக்கை போட்டுட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏறி நம்ம வந்து இங்கே வந்தோம். இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த பாம்பு கோவில் அப்படிங்கிற அந்த ஸ்டாப்பு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வெயிட் பண்ணோம். பஸ்ஸுக்காண்டி வெயிட் பண்ணி நம்ம இங்கே வரணும். இது எல்லா முயற்சியும் எதற்காக அப்படின்னா உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான். ஏன்னா இங்கே வரக்கூடிய எல்லா உறவுகளுமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் இங்கே வந்திருப்பீங்க. நீங்கள் பல மனு பண்ணியிருப்பீங்க, பல வக்கீல்களை பார்த்துருப்பீங்க, பல பிரச்சனைக்கு போய் அணுகியிருப்பீங்க. எதுலேயுமே உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபை இருந்திருக்காது. அப்போ ஒருவேளை இவங்க நடத்துகிற வகுப்புக்கு நம்ம போனோம்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு நிகழ்ச்சி நிகழ்வுகள் நம்ம நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இங்கே நிறைய பேர் நீங்கள் வந்திருப்பீங்க. அந்த எண்ணம் இன்றைக்கி உங்களுக்கு கம்பல்சரி நான் 100% ஹக்கீம் அவர்கள் எடுத்த கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கைத்தட்டுன்னு பார்க்கலாம். அவரோட வகுப்பு வந்து எங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் தந்திருக்கு. இந்த ஆர்டிஐ சட்டத்தின் மூலம் எங்களோட பிரச்சனைகளை நாங்கள் வந்து சரி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மன வலிமை வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2016 என்னுடைய தகப்பனார் வந்து இறந்துறாரு. எனக்கு வந்து அது வரைக்கும் அரசாங்க அலுவலகம் எந்த மூலையில் இருக்குது, ஒரு விஓ ஆஃபீஸ், ஒரு கிராம ஊராட்சி அலுவலகம் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. என்னுடைய தந்தையார் தான் எல்லாமே பார்த்துட்டு இருந்தார். எங்கள் தந்தை இறந்ததுக்கப்புறம் அவருடைய இறப்புக்கு இறப்பு சான்று வாங்கி கொடுத்தாங்க உறவினர்கள். அவருக்கு நான் தான் வாரிசுன்னு கவர்மெண்ட்டை ப்ரூவ் பண்ணல, அவர் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை நம்ம மாற்றணும்னா அந்த வாரிசு சான்று வாங்குறதுக்கு முதல் முதல்ல அரசாங்க அலுவலகம் அப்போ தான் போகிறேன். போய் விஓ அலுவலகத்தை நம்ம பார்க்கும்போது 500 ரூபாய் முதல்ல லஞ்சம் கொடுத்தேன். நான் 500 ரூபாய் லஞ்சம் கொடுத்தேன். விஓ அதுவும் ஒரு மாத காலம் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னார். ஒரு மாதமாக இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்னு போயிட்டு வந்தவன் தான். அப்புறம் ஒரு நாள் நீங்கள் வட்டாட்சி அலுவலகம் போய் பாருங்கன்னு சொன்னார். வட்டாட்சி அலுவலகம் போனேன். காலை 9 மணியிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் வட்டாட்சியர் அலுவலக வாசலிலே நிறுத்தி வைக்கப்பட்டேன். 2016 ஒரு வாரிசான்று வாங்க. அதன் பிற்பாடு ஏற்பட்ட ஒரு கோபம், ஒரு விரக்தி தான். என்ன இவ்வளவு கட்டமைப்பு மோசமாக இருக்குது, என்ன மக்கள் இவ்வளோ பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் என்னன்னு நம்ம தேடும்போது தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நாம் கற்றுக்கொண்டால் அரசாங்க அலுவலகரில் இருக்கக்கூடிய அலுவலர்களைய நம்ம கண்ணில் விரலை விட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்க ஆரம்பித்தோம். 2017லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட ஆர்டிஐ மனுக்கள் வந்து நான் எழுதியிருக்கிறேன்.
நிறைய மனுக்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. இதில் 99% மனுக்கள் இந்த பொதுநலம் சார்ந்த மனுக்கள் தான். இந்த முருகேசன் ஆகிய என்னுடைய சுய தேவைக்கு நான் ஆர்டிஐ பயன்படுத்த ஞாபகமே கிடையாது. ஒரே ஒரு அலுவலர் என்னை அந்த நிற்க வச்சார் இல்லையா, அந்த அலுவலருடைய விவரங்களை கேட்டு ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு நான் எனக்காக செய்த ஆர்டிஐ மனு. பாக்கி எல்லாமே பொதுநலம் சார்ந்த மனுக்கள் தான் இதுவரைக்கும் நான் செஞ்சுருக்கேன். 2016இல் ஆரம்பித்த இந்த மாற்றங்கள் இன்றைக்கி 2025இல் வந்துட்டோம். எண்ணற்ற தம்பிகளை நம்ம ஏரியாவில் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய கல்வி தகுதினா 10ஆம் வகுப்பு தான் நான் படிச்சிருக்கிறேன். மண்வெட்டியும் களைக்கொத்தியும் தான் என்னுடைய ஆயுதமாக இருந்தது. இன்றைக்கி பேனாவும் பேப்பருமா நம்முடைய ஆயுதமாக மாறி இருக்கு. ஒரு 10ஆம் வகுப்பு படித்த ஒரு சாதாரண ஒரு விவசாயி கடைக்கோடியில் இருக்கிற எங்கள் ஊரில் ஒரு டவர் கூட ஒழுங்காக கிடைக்காது, நெட்வொர்க் கூட ஒழுங்காக கிடைக்காது. ஒரு 2 GB video நான் உங்களுக்காக போடணும், ஒரு 5 நிமிஷம் உங்களோட நான் பேசணும்னு நான் நினச்சா கூட அதுக்கு எனக்கு 2 மணி நேரம் டைம் ஆகும். அந்த 2 GB வீடியோவை நான் அப்லோட் பண்ணி என்னோடய சேனலில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு 2 மணி நேரம் ஆகும். இது வரைக்கும் 3000 வீடியோக்கள் உங்களுக்காக நான் சேனலில் போட்டிருக்கேன். இந்த குக்கிராமத்தில் இருந்து தான் இவ்வளோ பெரிய விஷயங்களை நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள் சொல்ல முடியாது. இன்றைக்கி என் கூட இருக்க தம்பிங்கெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு என்னைக்கு அந்த அலுவலகத்தில் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டோமோ, இன்னைக்கு அந்த அலுவலக கேட்டுக்கு நாங்கள் முன்னாடி போய் நின்னா மாடியிலேருந்து மெசேஜ் போயிடறாங்க, வர்றாங்க ஏன்னு தெரியல, என்னன்னு அவங்கள அங்கேயே பேசி அனுப்புங்க. நாங்கள் போனால் எங்களுக்குன்னு தனியாக ஒரு அறை, தனியாக ஒரு சேரு, தனியாக எங்களுக்கு சமோசா டீ, என்னடா தம்பி சமோசா டீ எல்லாமே எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வாங்க உட்காருங்க. பெரிய பெரிய கான்ட்ராக்டர்லாம் வந்தால் கூட அவங்களெல்லாம் ஓரமாக உட்கார வச்சுட்டு நம்ம கூட நேரம் ஒதுக்கீடு செய்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டது என்றால் இந்த ஒற்றை சட்டம் RTI என்ற இந்த சட்டம். இந்த சட்டத்தை தான் இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். ஏதோ ஒரு கடைக்கோடியில இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்த ஒரு விவசாயி இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் மத்தியில் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் நான் வந்து நிற்கிற காரணமே இந்த சட்டம். ஆக இங்கே கற்றுக்கொண்டிருந்த நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த சட்டத்தை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி, அவர் சொன்ன இந்த 16 பிரிவு இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா போதும். நிறைய பேருக்கு உடனே தகவல் கிடைக்கணும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிலே ஆனாலும் கூட சாட்டிஸ்ஃபை தான் நிறைய. எனக்கு தெரிஞ்சு சார் இந்த உங்கள் வீடியோ பார்த்தேன் சார், இந்த தகவல் கேட்டுக்க சார், இது கிடச்சிருக்கு, பட்டா வாங்கியிருக்கு சார், ரேஷன் கார்டு வாங்கி, பெரிய பெரிய விஷயங்களை சொல்லும்போது நான் அடிக்கடி தம்பி ஜான்கிட்ட சொல்லுவேன், பாத்தியா இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு. என்னென்ன இது நம்ம கூட பண்ணது இல்லைனே, ஆனால் நம்ம வீடியோ பார்த்து இவ்வளோ பேர் கூட பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த 2025ஆம் ஆண்டில் நடக்கக்கூடிய RTI மாநாடுக்கு இங்கே வந்திருக்க எல்லாருமே நீங்கள் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாக முன்னெடுத்தோம்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புனால உங்கள் ஏரியா மாறும்னு நான் நம்புகிறேன். நம்பலாமா?
நம்பலாமா? இந்த சுரண்டைக்கு நான் வந்தேன். நான் இந்த மண்டபத்துடைய உரிமையாளர் ஐயாட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடந்துச்சுன்னா உங்களை மறக்கவே மாட்டாங்கய்யா. இந்த இடத்துக்கு போனேன், எனக்கு இந்த நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவோம். அவர் ரொம்ப மனநிறைவோட கை கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஸோ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்ததை நீங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. இப்படி ஒரு வகுப்பு நடந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க.